வணக்கம். இன்றைய தினம் ஒரு குறளில் பொருள் செயல்வகை அதிகாரத்தின் நான்காவது குறள், அதாவது எழுநூற்றி ஐம்பத்தி நான்காவது குறள். அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அறனீனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். அறன் ஈனும் அறத்தை தரும், இன்பமும் ஈனும் இன்பத்தையும் தரும், திறனறிந்து சேர்க்கும் திறம் அறிந்து, தீதின்றி வந்த பொருள் தீய வழியில் அன்றி சம்பாதித்த செல்வம். ஒருவனுக்கு அறத்தையும் இன்பத்தையும் தருவது எதுவென்றால் சேர்க்கின்ற வகை அறிந்து நேர்மையான வழியில் ஈட்டுகின்ற செல்வமே ஆகும். பொருள் உடையாருக்கு சிறப்பு, இல்லாதவர்க்கு இகழ்ச்சி என்று கூறிக்கொண்டே வந்த வள்ளுவர் இந்த குறளில் தன் முத்திரையை பதிக்கிறார் பாருங்கள். பொருள் இன்பத்தை தரும், அறனும் தரும். அறன் என்றால் ஒழுக்கம், நற்குணம், அறிவு, தர்மம் என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆக இத்துணை சிறப்புகளையும் தரும் செல்வம் எவ்வாறு கிடைக்க வேண்டும்? அது சம்பாதிக்கின்ற முறை அறிந்து தீய வழியில் செல்லாமல் நேர்மையான வழியில் ஈட்டினால் மட்டுமே அறத்தையும் இன்பத்தையும் தரும். இப்பொழுது நாம் நிதர்சனமாக பார்க்கிறோம் அல்லவா? முறை தவறி பணம் சேர்த்தவர்கள் இன்று சிறைச்சாலையில் வாடுகிறார்கள். எந்த நேரம் நீதியின் பிடியில் சிக்குவோம் என்று சஞ்சலத்துடன் வாழும் வாழ்வு ஒரு வாழ்வாகுமா? அந்த வாழ்வு பொய்யான இன்பங்களையே தரும். ஆக இந்த குறள் செல்வத்தினை ஈட்டும் வகையினை, வழியினை மிகவும் அழகாக தீதின்றி வந்த பொருள் என்று கூறிவிட்டது. நேர்மையான முறையில் ஈட்டும் செல்வமே அறனையும் இன்பத்தையும் தரும். In English, the wealth acquires from fairest means brings good virtue and happiness. மீண்டும் ஒரு முறை குறளை பார்ப்போம். அறன் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். நன்றி. மீண்டும் அடுத்த குறளுடன் நாளை சந்திப்போம்.